அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான விடய தலைப்பு என்ற ரீதியில் இன்று வந்தும் ஒரு விடய தலைப்பை எடுத்துக்கொண்ட வகையில் இன்றைய விடய தலைப்பானது இசை என்ற விடய தலைப்பை பற்றி கொஞ்சம் சுவாரஸ்யமாக கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இசை என்று கதைக்க வந்தவுடன் நான் முறைப்படி இசையை கற்ற நானோ என்ற ரீதியில் நான் இதை கதைக்க வரவில்லை. பொதுவான வகையில் இந்த இசை என்ற விடயம் என்னென்ற விஷயத்தை கொஞ்சம் கதைக்கலாம். இந்த இசை என்று சொல்றது எங்கட தமிழ்ல முத்தமிழ் என்று சொல்லுவாங்களே, இயல், இசை, நாடகம் என்றெல்லாம் சொல்லுவாங்களே. அதில் வந்து இயல் என்றது முன்னுக்கு இருக்குது, நடுவில் இசை, கடைசியாக நாடகம். எல்லாருக்கும் இந்த இசையும் நாடகமும் ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். விடயத்துக்கு கொஞ்சம் அப்பால போனாலும் நாங்கள் தொடக்கத்தில் சொல்லிட்டு வர்றது நல்ல விஷயம் நினைக்கிறேன். இசை என்று சொன்னால் சாதாரணமாக எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு பாட்டு, இந்த மாதிரி மியூசிக் என்ற ரீதியில் இசை. நாடகம் என்று சொன்னாலும் தெரியும். அந்த இயல் என்ற விஷயம் வந்து பல பேருக்கு தெரிவதில்லை. இயல் என்று சொன்னால் அதில் வித்தியாசமாக நினைப்பதற்கு ஒன்றுமில்லை. ஒரு விடயம் சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை கூறுவதுதான் இயல். நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னா, உள்ளம் சம்பந்தமான விளக்கத்தை தருவது உளவியல். பூகோளம் சம்பந்தமாக சொல்றோம்னு சொன்னா புவியியல். இந்த இயல் என்று சொல்றது விளக்கம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இயல், இசை, நாடகம். இந்த இசையை பற்றி தான் நாங்கள் இந்த விஷயத்துல வந்து சொல்ல போறோம். என்னன்னு சொன்னா, இந்த இசை என்பது வந்து உண்மையிலேயே ஒரு இயற்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வந்து இயற்கையிலிருந்து தான் அந்த இசை என்ற விஷயமே உருவானது. வந்து அது பிற்பட்ட காலங்களில் வந்து மனிதன் அதற்குரிய பல உருவங்கள், வடிவங்கள், பல வகையான ராகங்கள், அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் கொடுத்து இசையை வந்து மெருகூட்டி இருக்கிறானே தவிர, இசை என்றது வந்து உண்மையிலே ஒரு இயற்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இயற்கையிலிருந்தே நிறைய இசைகளைத்தான் மனிதன் பிற்பாட்ட காலங்களில் வந்து வெவ்வேறு வகையான இசைகளாக வந்து உருவாக்கி இருக்கிறான். இன்னொரு விஷயம் நான் இதில் குறிப்பிட வேண்டும். இந்த இசை சம்பந்தமாக நான் கூற வேண்டிய ஒரு காரணமும், எனது வீடியோக்களை அதிகம் பார்த்த நண்பர் ஒருவர் இந்த இசை சம்பந்தமாக கதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு இணங்கத்தான் இந்த விஷயத்தையும் நான் இன்று கூறுகிறேன். இந்த இசை என்ற விஷயம் வந்து இப்பொழுது இந்த இசை என்ற விஷயம் சாதாரணமாக காதுகளுக்கு இனிமையாக கேட்பதற்கு அப்பால வந்து இந்த இசை வந்து மனிதன் நோய்களை தீர்க்கிறதுக்கான ஒரு மருந்தாக கூட பயன்படுத்தப்படுகிறது. எங்கள் நாட்டில் மட்டுமன்றி மேற்குலக நாடுகளிலும் கூட அந்த இசை வந்து ஒரு நோய்களை தீர்க்கிற ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நான் அண்மையில் ஒரு விளக்கம் ஒன்று கேள்விப்பட்டிருந்தேன். அது எவ்வளவு தூரம் உண்மையோ எனக்கு தெரியவில்லை.
இசை வந்து மனிதனின் நோயை தீர்க்குமான்னு கேட்டால் நிச்சயமாக தீர்க்க மாட்டாதாம். இசை வந்து நோயை தீர்க்காது. ஆனால் இந்த நோயின் வீரியத்தன்மை கூடாமல் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கக்கூடிய திறமை வந்து இசைக்கு உண்டு. அது சில வேளை ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஏனென்று சொன்னால், நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு நெருக்கடியான ஒரு ரஷ்ஷான காலத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரோட மனங்களும் வந்து பதட்டப்படும், சில விஷயங்கள்ல டென்ஷன் ஆகும். இப்படியான விஷயங்கள்ல வந்து நாங்களே சாதாரணமாக உணர்வோம். அப்படியான ஒரு நேரத்துல வந்து போட்டு நாங்கள் ஒரு சின்ன ஒரு இசை ஒன்றை கேட்டோம், ஒரு மியூசிக் ஒன்றை கேட்டோம் என்று சொன்னால் எங்களை அறியாமல் அந்த அந்த எங்களை இருக்கிற அந்த டென்ஷன்ல இருந்து நாங்கள் விடுபட்டு கொண்டு வாரதை வந்து நாங்கள் உணரலாம். இது வந்து நாங்கள் ஒரு புரிந்து கொண்டு இது ஒரு மருந்தாக செய்கிறோம் என்ற நினைப்பில் நாங்கள் செய்வதில்லை. சாதாரணமாகவே ஒரு நாங்கள் உதாரணம் எடுத்துக்கொள்வோம். நாங்கள் ஒரு சரியான கோபத்தில் நிற்கிறோம், ஒரு ஆளை வந்து பேசிக்கொண்டு நிற்கிறோம். அப்ப பேசிக்கொண்டு நிற்கல வந்து திடீரென்று வந்து ஒரு ஒரு பாட்டு ஒன்று எங்களுக்கு இருக்குது. குறிப்பா சொல்லுவோம், இந்த ஒரு பாட்டில் பாடலையும் வந்து மெல்லிசை பாடல்னு சொல்லுவாங்க. மெல்லிசைன்னு சொன்னா மெலோடின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக குத்து பாட்டுகள் அப்படி இல்லாமல் சாதாரண இசையோட கேட்க இனிமையான பாடல்கள் சொல்லுவாங்க, மெல்லிசை பாடல். அப்படி ஒரு பாடலை நாங்கள் கேட்டால் நாங்கள் அந்த ஏற்கனவே ஒரு ஆளோட கோபத்துல கத்தி கொண்டிருக்கிற விஷயங்கள் வந்து எங்களை அறியாமல் இல்லாமல் போற ஒரு விஷயத்தை நாங்கள் உணரலாம். அப்ப அது வந்து அந்த எங்களை இருக்கிற அந்த கோபத்தை வந்து அந்த இசை வந்து தானாக குறைக்கிறது. அப்ப இது வந்து இந்த இசை வந்து நோய்களை தீர்க்கும் என்ற விஷயம் வந்து இன்று நேற்று அல்ல, அது இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இன்று நாங்கள் அதை எங்களுக்கு விருப்பமான நிறைய இசைகளை வைத்து வெவ்வேறு விதமான கருவிகளின் ஊடாக கேட்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அது காதுகளுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கிறது. வந்து அந்த இசைன்ற தன்மையை வந்து நாங்கள் இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, நாங்கள் கூடுதலான எல்லாரும் வந்து இந்த திரைப்படங்கள் பார்ப்போம். இந்த திரைப்படங்கள்ல பாருங்க வந்து இப்போ ஒரு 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 சீரியஸான ஒரு விஷயம் ஒரு கட்டம் மட்டும் போய்கொண்டிருக்கும். போய்கொண்டிருக்கக்குள்ள நாங்கள் எல்லாரும் வந்து அந்த கட்டத்துக்குள்ள எங்களோட நாங்கள் லயித்துட்டு போய் இருக்கிற ஒரு நேரத்துல திடீரென்று பாருங்க அதுக்குள்ள ஒரு டக்குன்னு ஒரு இசை ஒன்றை கொண்டு வருவாங்க. அந்த இசை வந்து எங்களை அறியாமல் எங்களை ஒரு உணர்ச்சி வசப்படுத்துறதாக இருக்கும். வந்து அதே அந்த இசையை அதுக்கு கொண்டு வராங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற எங்களோட அந்த ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கும் அந்த போடுற இசையும் வந்து எங்களை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அந்த படத்தில் ஒரு ஈடுபாட்டை கொண்டு வர்ற ஒரு நிலைமை தான் உருவாகிறது. அதனால் வந்து இந்த இசை என்ற விஷயம் வந்து உண்மையிலே ஒரு இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அப்பால வந்து இந்த இசை என்ற விஷயத்தை வந்து நாங்கள் இந்த உண்மையா சின்ன பிள்ளையில இருந்து வந்து நாங்கள் வேறு எவ்வளவு விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பதை விட இந்த இசையல் கேட்பதற்கு இல்லை இசைகளை படிப்பதற்கு நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வந்து சின்ன வயதிலிருந்தே இசைகளை இப்போ பிள்ளைகள் எல்லாம் வந்து இந்த இசைகளை வந்து இப்படி இவ்வாறான அந்த மெல்லிசை அப்படியான இசைகளை கேட்பதற்கு தயாரில்லை. இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு வகையான நல்ல இசைகளை வந்து தினமும் நாங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதன் ஊடாக பிள்ளைகள் நல்ல ஒரு எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். இன்னும் ஒரு விடயம் நாங்கள் இதில் கதைக்கலாம் என்னன்னு சொன்னால், இந்த கர்ப்பிணியாக இருக்கின்ற தாய்மார்களுக்கு வந்து இப்பொழுது வைத்தியர்களே சொல்வார்கள் வந்து, நீங்கள் வந்து சில நேரங்களில் வந்து நல்ல வகையான இசைகளை கேளுங்கன்னு சொல்லி. நீங்கள் கேட்கிற அந்த இசை வந்து உங்கள் கருவில வளர்க்கிற பிள்ளைகளுக்கு கூட நல்லது என்ற ரீதி, நல்லது என்ற மாதிரி விஞ்ஞான ரீதியாக இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால வந்து இந்த இசையை கேட்பதுன்றது வந்து உண்மையிலேயே இந்த எங்களோட காதுக்கு வந்து கேட்கும் திறன் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கலாம். அதுக்கு கூடுதலாக சொன்னால் காதுக்கு கேட்காது. அதே போல எங்களுக்கு குறைந்த அதிர்வு அலைகள் உள்ள ஒலிகளும் எங்களுக்கு கேட்காது. அதனால் இந்த ஒரு உங்களுக்கு கேட்கக்கூடிய மெல்லிசையான இசைகளை நாங்கள் தினமும் கேட்பது என்பது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். வந்து தினமும் நாங்கள் அவ்வாறான இசைகளை வந்து கேட்டு பழகி கொள்ள வேண்டும். எங்கள் பிள்ளைகளுக்கும் வந்து அந்த இசைகளை பழகி கொள்ள வேண்டும். உண்மையில் எடுத்துக்கொண்டால் எங்கள் தமிழ் திரைப்படங்கள் எடுத்தால் கூட உண்மையிலே கேட்கக்கூடிய நல்ல வகையான இசைகள் நிறைய இருக்கின்றன. வந்து மெல்லிசை பாடல்கள் நாங்கள் சும்மா வந்து இப்போ நாங்கள் எங்களுடைய யூடியூப்ல வந்து மெல்லிசை பாடல்கள் என்று அடித்தாலே வந்து கேட்கக்கூடிய இதமான பாடல்கள் வந்து நிறைய இருக்கின்றன. இந்த மெல்லிசை பாடல்கள் கூடுதலாக ஒரு மனதிற்கு இதத்தை தருவது என்பதை நாங்கள் எவ்வாறு உணர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னால், நீங்கள் பெரும்பாலும் பாருங்கள், இந்த வானொலி நிலையங்கள், தொலைக்காட்சி நிலையங்கள் எல்லாம் 24 மணித்தியாலமும் ஒலித்துக் கொண்டிருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து எந்த நேரமும் பாடல்கள் போட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் குறிப்பாக பாருங்கள், இரவு ஒரு 9 மணி தொடக்கம் விடிய 4 மணிக்கு இடைப்பட்ட ஒரு காலம், அதாவது மனிதன் தூங்குகின்ற ஒரு காலத்துல வந்து போடக்கூடிய எந்த ஒரு பொதுவான எந்த வானொலி எடுத்துக்கொண்டாலும் போடக்கூடிய பாடல்களை பாருங்கள் வந்து ஒரு ஒரு இதமான பாடல்கள் சொல்லலாம், காதுக்கு இதமான பாடல்கள். அவ்வாறான பாடல்களை நாங்கள் கேட்டுக்கொண்டு தூங்கும் பொழுது எங்களை அறியாமலேயே தூக்கம் வருகிற ஒரு நிலைமை வந்து இருக்கு. அது வந்து இசைக்கு அதுவாகவே உள்ள ஒரு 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 திறமை என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் வேறொரு விஷயத்தை கேட்டாலோ இன்னொருவர் சொல்லும் கதையை கேட்டுக்கொண்டு படுப்பதை விட சாதாரணமாக ஒரு இசையை கேட்பது என்பது வந்து ஒரு வித்தியாசமான உணர்வு. இதனால் தான் என்னவோ பாருங்கள், இந்த பெரிய இந்த வங்கிகள், நிதி நிறுவனங்கள், வேறும் இந்த பெரிய சூப்பர் மார்க்கெட், மால்ஸ் அப்படியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா எப்பொழுதும் வந்து மென்மையான ஒலியில வந்து இந்த மேலே இருக்கிற ஸ்பீக்கர்ல வந்து ஒலிகள் ஒலித்து கொண்டே இருக்கும். இது வந்து நாங்கள் நினைக்கலாம் வந்து இவங்க சும்மா போடுறாங்கன்னு சொல்லி, இதெல்லாம் வந்து ஒரு சயின்டிபிக் ரீதியா வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி இசைகள் மெல்லிதாக கேட்கும் பொழுது மக்கள் வந்து நல்ல வகையான உணர்வுடன் இருப்பார்கள். குறிப்பாக அந்த வங்கியிலெல்லாம் வந்து இவ்வாறான இசை மியூசிக் வந்து போடுறதுக்கான காரணம் வந்து வங்கி வந்து நிறைய பண தொடர்புகளோடு உள்ள ஒரு இடம் என்ற ரீதியில் வருகின்றவர்கள் வந்து வேறு வகையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் அவ்வையான மெல்லிசைகள் வந்து அவ்வகையான தொழில் நிறுவனங்களில் தொடர்ச்சியாக ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. எனவே வந்து இந்த இசை என்ற விஷயம் வந்து உண்மையிலே இந்த இசையை வந்து தனியே கற்பித்தவர்கள் வந்து எங்களை விட நிறைய விஷயங்கள் இந்த இசை சம்பந்தமாக கூறலாம். நான் இன்று உங்களுக்கு சொல்லும் விஷயம் வந்து இசை சம்பந்தமான ஒரு பொதுவான விஷயம். இந்த இசை என்ற விஷயம் என்ன, இசையை நாங்கள் ஏன் அதை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் தான் கூறுகிறேனே தவிர இசைக்குள் ஆழமாக இறங்கி நான் அதை பற்றி ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு நான் இது சம்பந்தமாக கூறவில்லை. இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த இசைக்கும் மூளைக்கும் இடையிலே வந்து நிறைய தொடர்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னன்னு சொன்னால், இந்த ஒரு சாதாரணமாக எங்கள் மூளை இருக்கும் பொழுது மூளை வந்து பல வகையான சிந்தனைகளை வந்து அது மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை தான் எல்லோரோட மூளைக்கும் இருக்கும். அது அந்த மூளை வந்து எங்கே போகுது என்று கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ஒரு இசையை கேட்டுக்கொண்டு எங்களுக்குரிய ஒரு காரியத்தை செய்வோம் என்று சொன்னால் எங்கள் மூளை வந்து குறிப்பிட்ட அந்த விஷயத்துக்கு மட்டும் எங்கள் புலனை செலுத்தக்கூடிய ஒரு திறன் மூளைக்கு உருவாகும் இந்த இசையை கேட்பதால் என்பது வந்து இப்பொழுது விஞ்ஞான ரீதியாக வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால் வந்து சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, அந்த எல்லாருக்கும் அது பொருந்துமோ தெரியல, சில பிள்ளைகள் வந்து படிக்கும் பொழுது சரியான மெலிதான சத்தத்தில் வந்து இசையை கேட்டுக்கொண்டு படித்தால் தங்களுக்கு கூடுதலாக அந்த படிப்பு வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற மாதிரி சொல்லுவாங்க வந்து. அதனால் வந்து இந்த இசைன்றது வந்து சாதாரணமாக நாங்கள் கேட்பது இன்றுதான் நாங்கள் இசையை கேட்பதற்கு பல வகையான ஊடகங்கள் இருக்கின்றன. முன்பு நாங்கள் ஒரு இசையை கேட்கணும் என்று சொன்னால் பெரிய ஒரு சிக்கலான விடயம். அதற்குரிய நாங்கள் ரெக்கார்ட் பண்ண வேணும், அதுக்குரிய டேப் ரெக்கார்ட் வேணும், நிறைய விஷயங்கள். இன்று நாங்கள் சாதாரணமாக போயிட்டு எங்களுக்கு என்ன வகையான இசை, அது என்ன மொழியாக வேறு இருக்கலாம், அதனை நாங்கள் சாதாரணமாக எங்கட யூடியூப்ல போயோ அல்லது வேறு இதற்குரிய தளங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் போயிட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான இசையை வந்து தேடலுக்கு உள்ளாகும் பொழுது உடனடியாக அந்த இசை வந்து கிடைக்கின்றது. உதாரணமாக எங்களுக்கு தொடர்ச்சியாக மெல்லிசை பாடல்கள் தான் வேணும் என்று சொன்னால் அதற்குரிய மெல்லிசை பாடல்கள் கிடக்கக்கூடிய மாதிரியான இசைகளும் இருக்கின்றன. இல்லை இப்பொழுது இளைஞர்கள் தேவையான கொஞ்சம் குத்து ரீதியான பாட்டுகள் வேணும் என்று சொன்னாலும் அவ்வாறான பாடல்களும் இருக்கின்றன. அதனால் இந்த இசையை மற்ற இன்னொரு விஷயத்தையும் நான் ஒரு பொதுவான விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த இசையை கேட்கும் பொழுது அந்த இசைக்கூடாக வரும் கருத்துக்களும் ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வை தரக்கூடியதான விடயங்களை இசை மூலமாக கொடுத்தால் அது இன்னும் மனிதனுக்கு ஒரு பிரயோசனமான விஷயமாக அமையும் என்பதும் எனது ஒரு கருத்தாகும். எனவே இந்த இப்படி ஒரு இலவசமாக கிடைக்கும் இந்த இசை என்ற ஒரு விடயத்தை வந்து நாங்கள் நல்ல விடயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கும் இந்த இசை சம்பந்தமான விளக்கங்கள், பிள்ளைகளுக்கு அது சம்பந்தமான படிப்பித்தல்களை படிப்பிக்க வேண்டியது பெற்றோர்களாகிய எல்லோரது கடமையும் என்று கூறிக்கொண்டு, இன்றைய இந்த விடய தலைப்பு, இசை என்ற விடய தலைப்பு இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம். உங்கள் வர்ணம் வாகீசன்.